யாருக்கு ஓட்டு போட போறீங்க? இவங்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணுங்க. வீடுதோறும் குடிநீர் குழாய் இணைப்பு பெற்றவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. கிசான் நிதி பெறக்கூடிய விவசாயிகள்ட்ட கேட்டு பாருங்க. இலவச கேஸ் கனெக்ஷன் பெற்ற பெண்கள்ட்ட கேட்டு பாருங்க. வாழ்க்கையில முதல் முறையா மின்சாரம்னா என்னன்னு பார்த்த கடைக்கோடி கிராமத்தினர்கிட்ட கேட்டு பாருங்க. வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் மூலமாக சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவு நினைவேறவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. Ayushman Bharat health insurance card பெற்றவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. கோவிட் பெருந்தொற்று காலகட்டத்துல தடுப்பூசி பெற்றவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. அரசின் உதவிகளை இடைத்தரகர் கமிஷன் இல்லாம நேரடியாக வங்கி கணக்குக்கே பெறக்கூடியவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. மாதந்தோறும் இலவச ரேஷன் பொருட்களை வாங்குறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக்ல இருந்து விடுபட்ட இஸ்லாமிய பெண்கள்ட்ட கேட்டு பாருங்க. கத்தார் அரசாங்கத்தால மரண தண்டனை விதிக்கப்பட்ட எட்டு இந்தியர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தது யாரு அப்படின்ட்டு அவர்களுடைய குடும்பத்துக்கிட்ட கேட்டு பாருங்க. ஸ்ரீராம ஜென்ம பூமியை வாழ்நாள்ல பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்கின பக்தர்கள்ட்ட கேட்டு பாருங்க. காஷ்மீரி பண்டிட்ஸ் கிட்ட கேளுங்க. பாகிஸ்தான்ல இருந்து பத்திரமாக மீட்கப்பட்ட அபிநந்தனோட அம்மா கிட்ட கேளுங்க. உக்ரைன்ல இருந்து பாதுகாப்பாக மீட்கப்பட்ட மாணவர்கள்ட்ட கேளுங்க. ஆத்ம நிர்பர் பாரத் கீழே இந்தியா தற்சார்பாக மாறிக்கிட்டு இருக்கிறத உணருங்க. அல்ட்ரா மாடர்ன் வெப்பன்ஸோட தேச எல்லையில பாதுகாக்கக்கூடிய இந்திய ராணுவ வீரர்கள்ட்ட கேளுங்க. வேகமாக மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறிக்கிட்டு இருக்கிறது யாராலும் யோசிச்சு பாருங்க. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே இலவச கழிப்பறைகளை பெற்றவங்கள்ட்ட கேளுங்க. அதிவேக தொழில்நுட்பத்தால பயன்பெறக்கூடிய இளைஞர்கள்ட்ட கேளுங்க. இஸ்ரோ விஞ்ஞானிகள்ட்ட கேளுங்க. இவங்க மட்டும் இல்ல, இந்த தேசம் முதன்மை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் கொடுக்கக்கூடிய ஒரே பதில் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி.